அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் 7112வது நிகழ்வு துவங்குகிறது. இந்த நிகழ்வு திருக்குறள். திருக்குறள்ல நாம் பார்க்க இருப்பது 859வது திருக்குறளை பார்க்க இருக்கிறோம் என்று சொல்லி இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள ரங்கமங்கை அன்புடன் ஆனந்தி அவர்களையும் இணைய இருக்கக்கூடிய அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று இந்த நிகழ்வை நாம் துவங்குகிறோம். 9வது திருக்குறள் இகல் என்ற அதிகாரத்தில் இருந்து. இகல் காணான், இகல் காணான் ஆக்கம் வருங்கால் அதனை மிகல் காணும் கேடு தரற்கு என்று வள்ளுவர் பேசுகிறார். இகல் காணான் ஆக்கம் வருங்கால் அதனை மிகல் காணும் கேடு தரற்கு. இதை என்ன சொல்றது, நேரடியா என்ன சொல்றாரு அப்படின்னா, மன வேறுபாடுகள், மனதில் எழக்கூடிய கோபம், மனதில் எழக்கூடிய வருத்தம், இதையெல்லாம் பெரிதாக பார்க்காதவன் எப்ப பார்க்க மாட்டான் அப்படின்னா, ஆக்கம் ஒரு நல்லது நடக்கும்போது, ஒரு நல்ல செயலை நோக்கி செல்லும் போது, நமக்கு பயன் தரக்கூடிய ஒன்றை செய்யும் போது அதையெல்லாம் பார்ப்பதில்லை. அதே நேரத்துல கேடு வரக்கூடிய நேரத்தில் அது பெருசா ஒரு மனதில் இருக்கக்கூடிய வேறுபாடை பெரிதாக வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய தன்மை இருக்கும் என்று வள்ளுவர் பேசுகிறார். யானை வரும் பின்னே மணி ஓசை வரும், யானை வரும் முன்னே பின்னே மணி ஓசை வரும் முன்னே, கேடு வரும் பின்னே மதி கெட்டு வரும் முன்னே அப்படின்னு ஒரு இது, அதை தான் இங்க சொல்றார்.
கெடுதல், அதாவது கெட்ட நேரம் வரும்போது, கெடுதல் வரும்போது நாம் என்ன பண்ணுவோம், தேவையில்லாமலே மன வேறுபாடுகளை அதிகரித்துக் கொள்வோம். இப்ப அடுத்தவங்க வந்து நமக்கு பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஆனா நாமே நம்முடைய மனதை காயப்படுத்திக் கொள்வது. இப்ப நிறைய பேருக்கு அடுத்தவங்க வந்து அடிக்கணும்னு அவசியமும் இல்லை, இவங்களாவே அடுத்தவங்களை பார்த்து வைத்தறியும் போதே இவங்களுக்கு என்ன நடந்துருதுன்னா எல்லா நோயும் வந்துருது. அப்பனா இந்த கேடு இன்னைக்கு நம்ம யோசிக்கிறத பார்க்கும்போது இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகம் என்ன சொல்லுது அப்படின்னா, உலகத்திலேயே நம்ம நல்லா பார்த்துக்க வேண்டியது நம்ம தான், நம்முடைய மனதை தான். நம்மளுடைய மனதை நன்றாக பார்த்து கொண்டால் என்ன நடக்கும் அப்படின்னா, நாம் மற்றவற்றை நாம் அதாவது என்ன சொல்றது, இந்த வாழ்க்கையை நல்லா வாழலாம், மகிழ்ச்சியா இருக்க முடியும். ஆனா நம்மளுடைய எல்லாம் இருக்கும், ஆனா மனம் மட்டும் நம்முடைய கட்டுப்பாட்டில் இல்லாமல் போய்விட்டால், மனம் மகிழ்வாக இல்லை என்றால், மனம் ஒரு எதிர்குணத்தோட இருந்துச்சுன்னா அந்த இடம் நரகமா இருக்கும் அப்படின்றத பத்தி தான் இங்க வள்ளுவர் பேசுறார். அப்பனா இகல் காணான், இங்க இந்த இதை ரெண்டு வகையை பார்க்கலாம். ஆக்கம் வருங்கால் இகல் காணான். ஆக்கம் வரும்போது இப்ப எனக்கு ஒரு நல்ல விஷயத்த நான் எதிர்பார்க்கிறேன் அப்படின்னா, நான் என்ன பண்ண மாட்டேன் அப்படி பார்த்தோம்னா வரக்கூடிய பிரச்சனைகளை நான் பெரிதாக யோசிக்க மாட்டேன். எனக்கு என்ன தோன்றுகிறதோ, அதாவது ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு செயல் உள்ள ஒரு அமைச்சர் இருக்கார் அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னா அவரை பார்க்க போறேன், அவருடைய செயல் எனக்கு பிடிக்கல, ஆனா அவர்கிட்ட பார்க்க போறதுனால அவர் எனக்கு நல்லது பண்ணுவார், எனக்கு ஒரு பெரிய மாற்றம் நடக்கும்னு நான் நினைக்கும் போது அவர் மேல இருக்கக்கூடிய மன மாறுபாடுகளை நான் பெரிதாக நினைக்க மாட்டேன். அலுவலகத்துல என்னுடைய மேலாளர் எனக்கு பிடிக்காது, ஆனா அந்த மனுஷனை போய் நான் எதிர்த்து பேசினா ப்ரொமோஷன்ல கை வச்சிருவாரு, இல்ல அதை நான் வெளிப்படுத்தினா எனக்கு பிரச்சனை வந்துடும். அங்கெல்லாம் போய் நான் கட்டுப்படுத்த என்ன சொல்றது, என்னை கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்க முடியுது. ஸோ ஆக்கம் வருங்கால் அப்படின்ற இடத்துலையும் ஒரு நல்லது நடக்கக்கூடிய சூழல்ல எனக்கு நான் விரும்பியது எனக்கு கிடைக்க போற நேரத்துல நான் மன வேறுபாடுகளை குறைத்துக் கொள்வேன், நிகழ் காணான் அப்படின்னு ஒரு இடத்துலையும் பேசுற வள்ளுவர். இதுல ரெண்டு விஷயத்த பேசுறாரு. ஒண்ணு வந்து டாப் டவுன் அப்ரோச், இன்னொன்னு பாட்டம் அப் அப்ரோச். இப்போ பாட்டம் அப் அப்ரோச்ல ரிவர்ஸ் இன்ஜினியரிங் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது என்ன பேசுறாரு அப்படின்னா, எனக்கு ஒரு நல்லதை நான் எதிர்பார்க்கிறேன், அவர் மூலமா இருந்து எனக்கு வரணும் அப்படின்ற இடத்துல உண்மையில அவர் காரியே துப்புனாலும் போடான்னு புடிச்சு கழுத்தை பிடிச்சல்னாலும் நம்ம என்ன பண்ணுவோம், ஐயா உங்களை மாதிரி நல்லவங்க கிடையாதுங்க ஐயா அப்படின்னு நம்ம மனசை வந்து நம்ம தேத்திக்கிட்டு அவர்கிட்ட, ஏன்னா அது ஒரு நல்லது நடக்கணும்னு நம்ம நினைப்போம்.
இப்ப அன்னை தெரேசா இதை தான் பண்ணாங்க. அன்னை தெரேசா போறாங்க, அவங்களுடைய எதுக்கு அவங்களுடைய ஆதரவற்றவர்களுக்காக ஒரு இல்லம் கட்டுறாங்க. அந்த இல்லாட்டி பேரால அவங்க சர்ச் கட்டுறாங்க. இல்ல சர்ச் கட்டுறது அதே நேரத்துல அந்த ஆதரவற்ற குழந்தைகள் அந்த காக ஒரு இல்லம் கட்டுகிறார். அது ஒரு பெரிய பணக்காரர்கிட்ட போய் நிதி வாங்குவதற்காக போறாங்க. போய் நிற்கும் போது அவர் பாக்குறார், சரியா படல அந்த மனுஷன். இவங்க ரொம்ப நேரம் பேச வச்சுட்டு காரி துப்பிட்டார். அந்த அம்மா முகத்திலேயே துப்பிட்டார். முகத்திலேயே துப்புன உடனே இப்ப நானா இருந்தானோ இல்ல வேற யாரோ ஒண்ணும் இல்ல, அவர் முறைச்சு பேசியிருந்தாலே எதிர்த்து அடிச்சிடலாம். அவர் எவ்வளவு பெரிய மனுஷனா இருந்தா என்ன, ரைட்டு போடா நீனாச்சும் உன் பணமாச்சுன்னு வந்துடலாம் அப்படின்னு நம்ம யோசிக்கிற நேரத்துல அந்த அம்மா மேல காரி துப்பிட்டார், எச்சி முகத்துல இருக்கு. அந்த அம்மா என்ன பண்றாங்க, அதை தொடச்சிக்கிட்டு அந்த எச்சியை தொடச்சிட்டு அவங்க என்ன சொல்றாங்க, எனக்கு வேண்டியதை கொடுத்து விட்டீர்கள், என் குழந்தைகளுக்கு ஏதாவது கொடுங்கன்னு திரும்ப கேட்கிறாங்க. இப்ப இவங்க ஏன் போனாங்க அப்படின்னு நம்ம நினைக்கும் போது இவங்க எதை நோக்கி சென்றார்கள் அப்படின்னு பார்க்கும்போது இவங்க ஆக்கத்தை நோக்கி ஒரு நல்ல விஷயத்திற்காக சென்றிருக்கிறார்கள். தெரேசா, அன்னை தெரேசா அவர்கள் அந்த நல்ல விஷயத்துக்காக போகும்போது அங்க நல்ல விஷயம் தானே நடக்கணும். அங்க போய் வந்து ஐயோ அவன் என்னைய மதிக்கல, அவன் எனக்கு வந்தவனை என்னை உட்கார வைக்கல, எனக்கு மரியாதை கொடுத்து என்ன பேசல, 10 பேர்ல என் பேர் அவன் சொல்லல, இப்படிலாம் செய்யும் போது என்ன நடக்குது, இந்த மன வேறுபாடு எனக்கு அங்க நல்லது நடக்க விடாது. நல்லது நடக்கணும்னா அங்க ஆக்கத்தை நோக்கி செல்பவர்கள் இகலை பார்க்க மாட்டார்கள். இகலை பார்க்காதவர்களுக்கு நல்லது நடக்கும். இப்படி ரெண்டுமே, அதாவது top down approach, bottom up approach பார்க்கும்போது ரெண்டு இடத்துலையுமே அது நல்லதை தான் செய்கிறது. அதாவது ஒருத்தர் என்ன பண்றாரு, போற ஒரு ஆதரவற்ற இல்லத்துக்கு போய் அங்க கொஞ்சம் அரிசி பை, கொஞ்சம் காசு, கொஞ்சம் உணவுகள் அதெல்லாம் கொடுக்கணும்னா ஆதரவற்ற இல்லத்துக்கு போறார். இப்படி வச்சுக்கலாமே, 50 மூட்டை அரிசி, பருப்பு ஒரு 2 மாசத்துக்கு உண்டான பருப்பு, இதையெல்லாம் எடுத்துக்கிட்டு போறார். போய் எண்ணெய் இதெல்லாம் எடுத்துட்டு போறார். போகும்போது அங்க இருக்க ஆதரவற்ற இல்லத்துல இருக்கக்கூடிய அந்த வரவேற்பு அறையில இருக்கக்கூடிய அந்த பெண்மணி மதிக்கவே இல்லை.
இவர் கேட்கிற கேள்வி எல்லாத்துக்கும் அசால்ட்டா ஒரு சில நேரம் திமுறா மதிக்காத மாதிரியே பதில் சொல்றாங்க. கூட போனவர் சொல்றார், அதுதான் மதிக்கலையே, நீ ஏன் இங்க இருக்க, நீ இவங்களுக்கு போய் நீ செய்யணும்னு ஏதாவது இருக்கா, இவங்களுக்கு செஞ்சு நீ என்ன பண்ண போற, மதிக்காத இடத்துல ஏன் நிக்கிற அப்படின்னு அவர் கேட்கும்போது அவர் பதில் சொன்னார், நான் அவர்களுக்காக இங்கே வரவில்லையே, உள்ளே இருக்கக்கூடிய அந்த 300 குழந்தைகள், ஆதரவற்ற குழந்தை, அவங்க பசிக்கு தீர்க்கத்தானே வந்தேன். நான் இவர்களை பார்த்தால் அவர்களை இது போயிடுமே, நான் இப்ப வந்திருக்கிறது அவங்களுக்காகத்தானே வந்திருக்கேன்னு அவர் பொறுமையா இருந்து எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டு எல்லாத்தையும் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு பத்திரமா வந்தார். அப்புறம் இவர் செய்ய விரும்பியது ஒரு ஆக்கத்தை, ஒரு நல்ல விஷயத்தை செய்யணும்னு நினைக்கிறாரு. அந்த நல்ல விஷயத்தை செய்யும் போது சில இடையூறுகள் வரும், சில இடையூறான மனிதர்கள் வருவார்கள், சில தவறுகள் நடக்கும். ஆனா அதுக்காக நான் என்னுடைய முடிவை மாற்றிக்கொள்ள வேண்டுமா? இதுதான் வேற ஒரு அப்ரோச். அதாவது நம்ம உதவி கேட்டு போறோம், இல்ல நம்ம ஒரு இடத்துக்கு போறோம், அங்க இருக்கிறவங்க நம்ம தப்பா பேசும்போது அதை நம்ம கோவப்பட்டு வந்துட்டா அது நடக்காம போயிடும். ஒண்ணு. ரெண்டாவது, நாம உதவி செய்ய போறோம், அந்த இடத்துல இருக்கிறவங்க நம்மளை மதிக்கலைன்றதுனால செய்ய வந்துட்டா அது அவங்களுக்கு அது புரியல, நம்ம என்ன பண்றது, அது அவங்களுடைய அறியாமை. அதுக்காக நம்ம அவங்கள கைவிட்டுட்டு வர முடியுமா? ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியாகணும்னா ஊசி போடுறதுக்காக மருத்துவர் போறார். குழந்தை அழுகுது, காலில் எட்டி உதைக்குது, அதுக்காக குழந்தைக்கு ஊசி போடாம வந்துட முடியுமா? இதைத்தான் இங்க வள்ளுவர் சொல்றார், இகல் காணான். இகல் காணான், மன வேறுபாடுகளையோ செயல் வேறுபாடுகளையோ அவன் பார்க்க மாட்டான். எப்ப ஆக்கம் வருங்கால், ஆக்கத்தை நல்லதை நினைக்கும் போது, நல்ல செயல் நல்ல விளைவுகளை எதிர்பார்க்கக்கூடியவன் அதை அவன் பார்க்க மாட்டான். அதனை மிகல் காணும், அதனை மிகல் காணும். எது? இகலை அதிகமா மன வேறுபாடை பெருசுபடுத்தி பார்ப்பான். எப்ப அப்படின்னா கேடுதற்கு, கேடு வரக்கூடிய சூழல்ல கேடு வருவதற்காகவே அதை மிகைப்படுத்தி பார்ப்பான். அதாவது நம்ம ஒரு அரசனோட இதுல இருக்கோம், அரசனுடைய பவர் என்னன்னு நமக்கு தெரியும். அங்க போயிட்டு நீ அவனுக்கு மட்டும் நீ 2 பொற்காசு கொடுத்து எனக்கு 1 தான் கொடுத்தேன்னு கேள்வி கேட்டா அரசன் கோவம் வந்து இருக்கிறதையும் பிடிங்குவான்ல, போடா உனக்கு கிடையாது. அங்க அப்பனா நம்ம அவனுக்கு கொடுத்தது வேற, நமக்கு இது கிடைச்சதே நிம்மதியில ஒருத்தன் போயிருந்தானா பிரச்சனை இல்லை. ஆனா மன வேறுபாடுகளை வளர்த்து கொள்வது, ஐயா அவனுக்கு மட்டும் நீ கொடுத்த, ஏன் எனக்கு கொடுக்கல?
அதாவது அவன் கொடுக்கக்கூடியவன், அவன் எந்த காரணத்தினால கொடுத்தான் அவனுக்கு தான் தெரியும். அவனுடைய முடிவை நாம் கேள்வி கேட்கலாமா? இப்ப ரெண்டு பேருமே ஒரே நிலை, இப்ப வந்து என்ன சொல்றது, ரெண்டு பேருமே ஒரே நிலையில இருந்து ஒரே அளவு வேலை பார்த்து கூலி சரியா கொடுக்கலைன்னா நம்ம கேள்வி கேட்கலாம். அதை கூட தொழில்நுட்பம் சார்ந்து பார்க்கும்போது மணி அளவுல வராது, எதை என்ன வேலையை செய்தார்கள்னு பார்த்தா வரும். அப்புறம் இந்த இடத்துல ஒரு ஒரு குற்றத்தை நான் பெருசாகவே நினைச்சுக்கிட்டே இருக்கேன். ஒருவன் இருக்கலாம், அவன் குற்றமே செய்திருக்கலாம், கேடு செய்திருக்கலாம். அந்த நேரத்துல அதை நான் மனசுல வச்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா என் மனசு எவ்வளவு பிரச்சனையை உருவாக்கும். அதாவது இப்படி யோசிச்சு பாருங்களேன். ஒரு நண்பர் வந்து திட்டிட்டார், மனசுல அதையே யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். இப்ப சாலையில போய்கிட்டு இருக்கோம், சாலையில வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது அதே நினைவு. ஒண்ணு, அந்த நினைவினால் அவரை உதைப்பதாக நினைச்சு ஆக்சிலேட்டரை உதைச்சா என்ன ஆகுறது? இல்ல அவரை நினைச்சுக்கிட்டே மைண்ட் வேற இடத்துல இருந்துட்டு வரக்கூடிய எதிரில் வரக்கூடிய பேருந்து கொடுத்த ஆரனை கவனிக்காம விட்டா என்ன ஆயிருது? இது எதனால் வந்தது அப்படின்னா இந்த லேக் ஆஃப் கான்சென்ட்ரேஷன், கவனக்குறைவினால் வருது. இந்த கவனக்குறைவு ஏன் வந்துச்சு அப்படின்னா இகல் மிகலால் வந்தது. நான் மன வேறுபாடு எங்கேயோ என் மேலே சுமத்தப்பட்ட ஒரு தாக்கம், அந்த தாக்கத்தை நான் என்ன பண்ணிட்டேன், சுமந்துகிட்டே திரியிறேன். அந்த சுமந்துகிட்டே திரியறதுனால அது கேடுதானே வரும். நம்ம முன்னாடியே ஒரு முனிவரோட இதை நம்ம பார்த்திருப்போம். அவர் என்ன பண்றார், அவரும் அவர் சீடரும் ஒரு அதை பத்தி சொல்லும் போது அவர் சின்ன பையன்தான், ஒரு 30-35 வயசுல இருக்கக்கூடியவர் தான், 25னே வச்சுக்கலாம். ஆனா நல்ல சன்னியாசி, அவர் சன்னியாசி பிரம்மச்சாரியும் கூட. அவர் ஒரு ஆத்து ஓரமா அவருடைய சிஷ்யரோட சேர்ந்து போய்கிட்டே இருக்கார். போய்கிட்டே இருக்கும்போது ஆத்துல குளம் போய்கிட்டே இருக்கும்போது அந்த குளத்துல ஒரு பெண், குளிச்சுக்கிட்டு இருந்த பெண் மூழ்கிட்டு இருக்கு, கத்துது, யாராவது காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்து. இவர் பிரம்மச்சாரி, இவர் சன்னியாசி, ஒரு சின்ன வயசு பையன். அந்த பெண் அங்க தத்தளிக்கும் போது அதோடைய ஆடை அடிச்சுட்டு போயிடுச்சு. அது ஆடை, ஒரு ஆடை கட்டியிருந்த ஆடை போயிடுச்சு, மேல காய்ந்த ஆடை மேல இருக்கு. இப்ப இவர் பிரம்மச்சாரி இல்லையா, இப்ப இவர் என்ன பண்ணணும்? ஐயோ நான் பெண்ணை பார்க்க மாட்டேன், பெண்ணை தொட மாட்டேன், அதுவும் துணி இல்லாம இருக்கு அப்படின்னு நினைச்சா அந்த உயிர் போயிடும். இவர் என்ன பண்ணார், டக்குன்னு இறங்கின, இவருடைய கடகடன்னு இறங்கினார், உள்ள போனார், பொண்ணை தூக்குனார், தூக்கி கரையில விட்டார். விட்ட உடனே அதுக்கு உயிருக்கு ஆபத்து இல்லைன்னு எந்திரிச்சு அவர் பாட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டார். அங்க துணி இருக்கு, அந்த பொண்ணு கட்டிக்கிச்சு. நம்ம துணியை தூக்கி அதை காப்பாத்துறதுதானே முக்கியம். துணியை தூக்கி போட்டா அதை காப்பாத்திட முடியாது இல்லையா? ஏன்னா நம்ம புதுசு யோசிப்போம், துணியை போட்டுருக்கலாமே அப்படின்னு. அது வரை நேரம் இருக்கணும்ல அந்த பொண்ணை காப்பாத்துறதுக்கு. சரி, இப்ப அவர் விட்டார், அவர் பாட்டுக்கு போயிட்டே இருக்கார்.
அவர் பாட்டு நடந்து போய்கிட்டே இருக்கார், நடந்து போய்கிட்டே இருக்கார். கிட்டத்தட்ட ஒரு 10-20 கிலோமீட்டர் நடந்து போனதுக்கு அப்புறம் அந்த சிஷ்யன் கேட்கிறார், சாமி என்ன அந்த பொண்ணை தொட்டு தூக்குனீங்களே? ஆமா, எப்படி இருந்துச்சு? இப்ப அந்த மனிதர் என்ன சொன்னார், நான் அந்த பெண்ணை அங்கேயே இறக்கி வச்சுட்டு வந்தேன், நீ தான் இன்னும் சுமந்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்க அப்படின்ட்டு. இது போலத்தான் நம்ம பல பிரச்சனைகளை நம்ம மனசுல சுமந்துகிட்டே இருக்கோம். அந்த இடத்த விட்டு கடந்து போயாச்சு. அந்த இடத்த கடந்து போனதுக்கு அப்புறமும் அந்த இடத்த நாம சுமந்து கொண்டே இருப்பதால் நம்முடைய பயணம், அதாவது அவர் 15 கிலோமீட்டர் நடந்து போன அவரு 15 கிலோமீட்டர்லயும் அந்த சிந்தனை இல்லை. அவரை நடை அந்த அந்த இடத்தோட இதை மட்டுமே கான்சன்ட்ரேட் பண்ணி போய்கிட்டே இருக்காரு. ஆனால் இந்த மனிதர் என்ன பண்ணார், சிஷ்யர் 15 கிலோமீட்டர் கூடயே போனார், நடந்தார், எல்லாம் பண்ணார். மனம் எங்கே இல்லைன்னா அந்த நடக்கக்கூடிய அந்த மொமெண்ட் ஆஃப் லிவிங்ல இல்ல. அவர் அந்த பெண்ணிலே இருந்தார். அந்த பொண்ணு ஆடை இல்லாம இருந்துச்சு, சின்ன பொண்ணாச்சு, இவர் தொட்டு தூக்குனாரு, இவர் என்ன நினைச்சிட்டு தூக்கியிருப்பார், அவர் என்ன, இப்ப இந்த எண்ணத்துக்குள்ளேயே போய் மாட்டிக்கிறார். இவ்வளவுதான் அந்த மனிதர்கள். இதையே இங்க பாருங்க, என்ன பேசுவாங்க, என்ன வருவாங்க, இதனை செய்யலாமா செய்யக்கூடாதா, அதை பத்தி எல்லாம் யோசிக்காதவர்கள் இகல் காணான் ஆக்கம் மருங்கால் அந்த தூக்கிவிட்ட முனிவர். ஆனால் மிகல் காணும் கேடுதற்கு யாரு கூட வந்த சிஷ்யர். யோசிச்சு பாத்தீங்கன்னா அந்த இப்ப நான் 15 கிலோமீட்டர் சொல்லிட்டேன், பல பேர் 20 வாழ்க்கையோட என்ன சொல்றது 20 வயசுல இருந்ததை 60-80 வயசு வரை தூக்கி சுமந்து கொண்டு இருக்கக்கூடிய மனிதர்களாக நாம் இருக்கிறோம். இதுதான் இங்க இருக்கக்கூடிய வலி மிகுந்த ஒரு விஷயம், சாதாரணமான விஷயம்லாம் இல்ல. நீ 60 வருஷமா தூக்கி சுமந்திருக்கே, தேவையா உனக்கு? உள்ளுக்குள்ள அந்த இடத்துல நீ ரணமா இருந்திருக்கே, 60 வருஷ ரணம் தேவையா? அன்னைக்கே தூக்கி போட்டுட்டு போயிருக்கலாமே. இல்ல அன்னைக்கே போய் அவனை சண்டை போட்டுட்டு வந்திருந்தா கூட அந்த பிரச்சனை போயிருக்குமே. ஆனா 60 வருஷமா தூக்கி சுமந்திருக்கணுமா? இல்ல அவன்கிட்ட போய் இப்ப அவனுக்கு சில பல பேருக்கு இவன் உண்மையிலேயே நம்ம மேல பகையா இருக்கான், மனத வேறுபாட்டுல இருக்கான்னு கூட நிறைய பேத்துக்கு தெரியாது. ஆனா அதை போய் நம்ம வந்து பிரச்சனையா வச்சுக்கிட்டு இருக்கோம் என்பதை சொல்லி, இது ஒரு சாதாரண திருக்குறள் அல்ல இந்த அதிகாரம் என்பதை மீண்டும் இங்கே சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். முதல்ல நம்முடைய ஐயா கோபால் ஐயா அவர்களை அழைக்கிறோம். ஐயா வாங்க ஐயா.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா. தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேர் இயக்கத்தினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும், இன்றைய தினம் இனிய பிறந்த நாள் காணக்கூடிய ஐயா அவர்களுக்கும், இந்த இணைப்பில் இணைந்திருக்க அவர்களுக்கு பணிவான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய பெருமைக்குரிய அமெரிக்க வாழ் தமிழர் அன்புடன் ஆனந்தி அம்மையார் அவர்களுக்கும், ஆய்வியல் அறிஞர், எந்த சொல்லையும் ஆய்வு கண்ணோட்டத்தோடு அணுகக்கூடிய தங்கமங்கை பேராசிரியர் முனைவர் சரஸ்வதி ஐயப்பன் அம்மா அவர்களுக்கும், இணைப்பில் இணைய இருக்கின்ற அத்தனை தமிழஞ்சர்களும் பணிவான வணக்கத்தை தெரிவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இதை வந்து எப்படி சிந்திக்கிறது, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நம்ம அந்த 5வது வகுப்பு முடிச்சுட்டு 6வது வகுப்புல இருந்து 10வது வகுப்பு வரைக்கும் ஒரு இடம், அல்லது அந்த காலத்துல நாங்கள் படிக்கிற போது 11வது வகுப்பு வரைக்கும், அது முடிச்சுட்டு கல்லூரியில பியூசி மட்டும், அப்புறம் இளங்கலை வகுப்பு, முதுகலை வகுப்பு, இப்படி ஒவ்வொரு ஆண்டா படிச்சு போற போது ஒவ்வொரு கல்வி முறையிலையும் சில அனுபவங்கள் கிடைக்கும். அந்த அனுபவங்களை தூக்கி சுமந்துட்டு போறப்ப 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 எதிர்காலத்துல இந்த தான் நிற்குமே தவிர புதிதாக கற்கக்கூடிய விஷயங்கள் வந்து மறந்து போகும். அதுக்கு அதிகமான நாட்டம் செலுத்துறது இல்லை. அந்த வகையில இந்த குறளை பார்ப்போமே ஆனால், இகல்காணான் ஆக்கம் வருங்கால் அதனை மிகல்காணும் கேடுதரற்கு. என்ன செய்தி இதுல பதிவாயிருக்கிறது? இகல்காணான், ஒருவன் தனக்கு ஆக்கம் வரும்போது இகலை நினைக்க மாட்டான். நல்லது கிடைக்கிற போது அந்த நோயை பற்றி நினைக்க மாட்டான். அவன் தனக்கு கேடு வரும்போது அதனையே எதிர்த்து வெல்ல எண்ணுவான். தனக்கு கேடு வருது அந்த இகல்னால அப்படின்னு சொல்லி சொன்னா அதை எதிர்த்து வெல்லுவதற்கு முயற்சி எடுக்கும். அதற்கான சான்றுகளை தான் அதிகமாக பதிவு செய்தாங்க நம்முடைய நிறுவனர் அவர்கள். அன்னை தெரேசா, இந்த பொறுமையின் சிகரம், போராடங்கள்ல ஏற்படக்கூடிய அவமானம் என்றே சொல்லலாம், அவமானம். ஆனால் அதையெல்லாம் பொருட்படுத்தாது தன்னை தன்னுடைய செயல்பாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து செயல்பட்ட பெருமைக்குரிய அன்னையார். ஆதரவற்ற குழந்தைகளுக்கு கொண்டு போன பொருள்களையும் பண உதவியையும் பொறுமையாக இருந்து செய்த நபருடைய சிறப்பு. இந்த இகழ்கானான் பிற செயல்களை எண்ணி பார்க்க மாட்டான். அவனுடைய செயல்பாடு, குரு சீடன் ரெண்டு பேருக்கு இடையில இருக்கின்ற செயல்பாடுகள். அந்த பெண் ஆத்துல குளத்துல குளிச்சுக்கிட்டு இருக்கிற போது உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டது. குரு வந்து காப்பாற்றினார். அங்கேயே அவர் அந்த எண்ணங்களை எல்லாம் விட்டு விட்டு மறந்துட்டு வந்துட்டார். ஆனால் சிசியன் அதையே தூக்கி கொண்டு இங்க வந்து எப்படி இருக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கறது, எந்த ஒரு எண்ணத்தையும் எந்த ஒரு செயல்பாட்டையும் அது முடிஞ்சிருச்சுன்னா அதை விட்டுறணும், திருப்பி அதே எடுத்துட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதையும் வலியுறுத்தி சொன்ன நம்முடைய நிறுவனர் மற்றும் தலைவரை அவர்களுக்கும் இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய அத்தனை தமிழர்களுக்கும் பணிவான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து அமைகிறோம். நன்றி ஐயா, நன்றி. நம்முடைய தொல்காப்பிய தொண்டர் ஐயா அவர்களுக்கு பணிவான வணக்கம்.
நன்றிங்க ஐயா, நன்றி நன்றி.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க, மிகவும் சிறப்புங்க ஐயா. ஐயா அவர்கள் சொல்லி அடுத்ததாக அன்புடன் ஆனந்தியார்.
மிக்க நன்றி சத்யா. அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் திருக்குறள் பொழிவாளர் தங்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்கிறோம். துணைத் தலைவர் மீனாம்மா அவர்களுக்கும் இனிய வணக்கம். இணைப்பில் இருக்கும் நம் மூத்த தமிழ் ஆளுமைகள், நம்முடைய கலைமாமணி தொல்காப்பிய செம்மலப்பா அவர்கள், நம்முடைய வாழும் வரலாறு கோபாலையா அவர்கள், ஆய்வரசி சரஸ்வதி அம்மையார் அனைவருக்கும் இனிய வணக்கம். ரொம்ப அற்புதமான ஒரு அதிகாரம். நீங்க சொன்ன மாதிரி இந்த இகல் அப்படிங்கிற ஒரு சொல்லுக்கு அந்த உரையை மட்டுமே நம்ம பார்த்து கடந்து போயிருந்தோம்னா இதனுடைய ஆழம் இவ்வளவு புரிஞ்சிருக்காது. நீங்க ரொம்ப அழகா உங்களுடைய சிந்தனை விரிவாக்கம் எங்களுக்குள்ளேயும் நிறைய சிந்திக்க வைக்கும். எப்பவுமே எதை கேட்கிறோமோ இல்லையோ, தமிழால் உங்களை திருக்குறளையாவது குறைஞ்சபட்சம் கேளுங்கன்னு நான் இப்போ சொல்ற அளவுக்கு நம்ம நிறுவனர் அவர்களுடைய இந்த பொலிவெல்லாம் வந்து ஆக்கப்பூர்வமான ஒரு பதிவு. ரொம்ப அழகா சொன்னீங்க. அன்னை தெரசாவுடைய உதாரணம் தான் ரொம்ப சரியான ஒரு உதாரணம். எனக்குள்ளதை நான் வாங்கிக்கிட்டேன், இனி என் பிள்ளைங்களுக்கு ஏதாவது கொடுங்கன்னு அந்த கையேந்தி நின்ன தன்மை. ஏன்னா நமக்கு இதனால ஒரு அவன்கிட்ட இப்படி கையேந்தி நிக்கிறதுனால நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்கும்னா, இவங்கிட்ட வீஞ்சிட்டு நம்ம பாட்டுக்கு இவன் துப்பிட்டான் நான் போறேன் அப்படின்லாம் நம்ம போய் அப்ப போய் நம்ம மன வேறுபாடை காமிச்சிட்டு அப்ப ரோஷப்பட்டுட்டு போனோம்னா நமக்கு காரியம் நடக்காது அப்படின்னு. இதேதான் அலுவலகங்கள்ல தான் நடக்கும். நமக்கு அப்படியே அவங்க பண்ற கொடுமையெல்லாம் கடுப்பா வரும். ஆனா அவங்க நமக்கு ரிவ்யூ ஏதாவது சேலரி ரிவ்யூவோ இல்ல ஏதோ இயர்லி ரிவ்யூ கொடுக்கும் பொழுது எதுவும் பிரச்சனை ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க கிட்ட அப்படியே சிரிச்ச முகமாவே போக வேண்டியதா இருக்கும். அது வந்து நான் யோசிச்சுட்டு இருந்தேன், அப்பெல்லாம் மன வேறுபாடை காமிச்சோம்னா நமக்கு தான் அது வந்து பிரச்சனையா முடியும் அப்படிங்கறதெல்லாம் ரொம்ப அழகாக நிறைய உதாரணங்கள் சொன்னீங்க. இது வந்து ஒரு நாணயத்தினுடைய இரு பக்கம் போல. நன்மை வரும்னா அந்த மன வேறுபாடு இருந்தாலும் ஒதுக்கி தள்ளிட்டு இருக்கணுங்கிறதுக்கு அன்னை தெரசா உதாரணம் அற்புதம். அதாவது ஒரு தீமை வேணும்னா நீ என்ன வேணா எண்ணிக்கோ, அது உனக்கு நீயே தீமையை ஏற்படுத்திக்கிறது தான். மன வேறுபாடோ கெட்ட எண்ணங்களோ வச்சுக்கிட்டேன்னா அது உனக்கு தான் கெடுதலை கொடுக்கும்னு தெளிவா சொல்லிட்டாரு. இப்படி வேணும், உனக்கு நல்லது வேணுமா இப்படி இரு, கெட்டதாகணுமா இப்படி இருன்னு சொல்லிட்டாரு. அழகாக சொன்ன தங்களுக்கு பணிவான வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி நன்றி, மகிழ்ச்சி. அடுத்தது சரஸ்வதி அம்மையார்.
வணக்கம்.
சரஸ்வதி அம்மையார், வணக்கம்.
தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்க நிறுவனர் சத்யா அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். சிறப்பா சீரு சிறப்புமா நல்லா இருக்கணும், அதான் எங்களுடைய விருப்பம். சிறப்பு.
நன்றி
நன்றி. இந்த ஒரு நிமிஷங்கய்யா, ஏதோ ஒரு போன் வருது.
ஐயா கொஞ்ச நேரம் கழிச்சு பேசவா? இணையத்துல இருக்கேங்க ஐயா. நன்றிங்க, நன்றிங்க வாய்ப்பு கொடுத்தது. மிகச் சிறப்பு. அதாவது 3 நாளா உங்களுடைய பொழிவை நான் கேட்டுக்கிட்டே வரேன், திருக்குறள் பொழிவை. அதாவது நம்ம எந்தெந்த திருக்குறள் எல்லாம் படிக்கலன்னு நினைச்சோமோ அந்தந்த திருக்குறளை எல்லாம் இங்க கேட்க சிந்திக்க நல்ல வாய்ப்பு. இப்ப நம்ம அன்றாடம் நம்ம இதெல்லாம் நம்ம உணர்றோம், ஆனா அதை வந்து எடுத்து சொல்லல, எடுத்து சிந்திக்கல. ஏன்னா நீ மன வேறுபாடு இல்லாம இருக்கணும். நீ சின்ன விஷயத்த பெரிய விஷயமா ஆக்காத, எதையுமே நெகட்டிவா பார்க்காத. இந்த மாதிரி சிக்கலுக்குள்ள இருந்தா உனக்கும் நன்மை வராது, மத்தவங்களுக்கும் இதனால நன்மை கிடைக்காது. நீ ஆக்கமா பலருக்கு செய்யணும்னு நினைச்சா அல்லது ஆக்க வழியில போகணும்னு நினைச்சா இந்த மாதிரியான தகுதிகளை ஒண்ணுள்ள அந்த சூழ்நிலை வந்தாலும் அன்னை தெரசா எப்படி தனக்கான அந்த தனக்கு வந்த தீமையெல்லாம் தான் வாங்கிக்கிட்டு அதனால என்ன நன்மை வருமோ அது இந்த உலகத்துக்கே கொடுத்தாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு ஆக்கத்தை வளர்த்துக் கொள்வதற்கு உன்னுள்ளே பல தீமைகளையும் உன்னுள்ளே ஆக்கிக்கொள், நன்மைகளை பிறருக்காக ஆக்கு என்பதாக மிக நுட்பமாக மிக அருமையாக நாம் புரிந்து கொள்ளுகின்ற வகையிலே எடுத்து சென்ன உங்களுக்கு எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். மிக சிறப்பு. நிறைய யோசிக்கணும், இப்படி எல்லாம் நிறைய யோசிக்கணும். அப்படி யோசிச்சாதான் இந்த ஆளுமைகள்லாம் எப்படி கஷ்டத்தை உள்வாங்கினாங்க, அதை எப்படி அதை உலகுக்காக அவங்க வாழ்ந்து காட்டினாங்க அப்படின்னா அன்னை தெரசா சொன்ன அந்த ஒரு சான்று மூலமா அந்த இகல் அப்படிங்கிற அந்த வார்த்தை நல்லா புரிய வருது. வாழ்த்துக்கள். வாய்ப்பளித்தோருக்கு நன்றி.
நன்றி, நன்றி, மகிழ்ச்சி, சிறப்பு. அடுத்தது தொல்காப்பிய ஐயா கேட்டாங்களா? ஐயா வாங்க ஐயா. ஐயா கேட்டீங்களா? எனக்கு உங்க படம் தெரியல, இதை வரேன். ஐயா ஏதாவது சொல்லிட்டாரா?
இல்ல, அவர் இணைப்புல இல்ல, இணைப்பு போயிருச்சு போல.
நல்லது, வரட்டும்.
இப்பதான் போச்சு.
சரி, மலராஜா ஐயா கேட்கல. ஐயா சொல்லுங்க ஐயா.
ஆமாங்கய்யா. குரல் பார்வை, குரல் வேந்தர், கவின்கலை வேந்தர், நிறுவனர், பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றிங்க.
புறநானூற்றிலே மழைத்துளி போல் வாழ வேண்டும், திருச்செந்தூர் கடற்கரையில் உள்ள இந்த மணலில் உள்ள எண்ணிக்கை போல் வாழ வேண்டும் என்று சொல்வது போல் பல்லாண்டு சொல்வார்கள். ஆனால் புறநானூற்றிலே மழைத்துளியின் எண்ணிக்கையும் மணலினுடைய கடற்கரையில் உள்ள மணலின் எண்ணிக்கை சொல்வார்கள். அதுபோன்று தாங்கள் பல்லாண்டு வாழ வேண்டும். தமிழால் இணைவோம் இயக்கத்தின் தூணாகவும் நிறுவனராகவும் என்ற தங்கள் பெற்றோர் மற்றும் துணைவியார், குடும்பம், பிள்ளைகள் அனைவருக்கும் இந்த நாளில் நல்வாழ்த்துக்கள் கூறுகின்றேன். 859 இகழ் அதே குரல் கேட்கவில்லை என்றாலும் நேற்று கேட்டதுதான், அதே தான் திரும்ப மாறுபாடு இல்லாமல் தீமை நன்மை ஆக்கத்தை நாம் எப்பொழுதும் கைப்பிடித்துக் கொள்ள வேண்டும். இகழ் என்ற மாறுபாடை கொண்டால் விட்டுவிட வேண்டும், எல்லா நன்மையும் கிடைக்கும். உங்களுடைய உரை ஆரம்பத்தில் இல்லை என்றாலும் அந்த குறளினுடைய பொருள் அறிந்தேன். அந்த குறளை படி புரிந்து கொண்டால் எல்லாமே சீராகும் என்பது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. இயேசு எல்லாம் அம்மா அன்னை தெரசா போன்றவர்கள் எல்லாம் சரஸ்வதி அம்மா சொன்ன அந்த கருத்திலிருந்து கேட்டுக்கொண்டேன். அன்புடன் ஆனந்தி அம்மா ஒன்று கேட்டுக்கொண்டேன். அனைவருக்கும் இதில் கலந்து கொண்டுள்ள அனைவருக்கும் சான்றோர் பெருமக்களுக்கும் இந்த முழு நிலவு நாளில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, நன்றி ஐயா.
நன்றிங்க, நன்றிங்க, மகிழ்ச்சிங்கய்யா, சிறப்புங்கய்யா. எல்லாரையும் கேட்டேன்னு நினைக்கிறேன். மகிழ்ச்சி. மீண்டும் அனைவருக்கும் நன்றியை சொல்லி இந்த நிகழ்வை நாம்